ஸோ இது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் குறையுது, பிளட் ப்ரெஷர் நமக்கு குறைய ஆரம்பிக்குது, இதய தசைகள் வந்து நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் நம்ம நமக்கு கிடைக்குது. சரி, இப்படி பார்க்குறோம். ஓகே, நம்ம பிபி இருக்கக்கூடியவங்க இந்த மருந்தை எப்படிங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணுங்க. ரொம்ப சிம்பிள். இதை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மோர் அல்லது தண்ணீர் நார்மல் வாட்டரில் கலந்தே குடிக்கணும். ஸோ மோரில் குடித்தா இன்னும் சிறப்பு, அதிகமான பித்தம் இருந்தால் அது குறையிறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு மோர் எடுத்து அரை ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா கலந்து காலையிலே உணவு எடுப்பதற்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி இதை நம்ம வந்து குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னா பிளட் ப்ரெஷர் நமக்கு குறைய ஆரம்பிக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதனோடு சேர்ந்து மலச்சிக்கல் இருக்குது, ரொம்ப நாளாக எனக்கு வந்து மலச்சிக்கல் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த மூலிகை, இந்த சீரகம் மோர் கலந்து நம்ம பயன்படுத்திட்டு வரலாம்.